கடகராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சூரிய பிரசனம் மூலமா நம்ம இப்ப பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். கடகராசி. கடகராசிக்கு பாத்தீங்கன்னா இவங்களுடைய ராசி அதிபதி சந்திர பகவான் உங்களுடைய ராசிலே இருக்காரு. சோ ராசி அதிபதி சந்திர பகவான் வந்து ராசிலே இருக்கும் போது என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு நினைச்ச விஷயங்கள், அதாவது ரொம்ப நாளாவே வந்து எது நினைச்சாலும் சக்சஸ் ஆகல, எது பண்ணணும்னு அதாவது எந்த வேலை செஞ்சாலுமே அந்த வேலையில ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துட்டு இருக்கு, வேலையில் முன்னேற்றம் இல்ல, வேலையில இருக்கிறவங்க கூட இருக்கிறவங்க எல்லாருமே வந்து தப்பாதான் இருக்காங்க, எனக்கு குழி பறிக்கிறாங்க, யாருமே வந்து எனக்காக வந்து உண்மையா இல்ல, நான் எல்லாருக்கும் உண்மையா இருக்கிறேன் ஆனா எனக்குன்னு உண்மையா இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய கடகராசிக்காரர்கள் புலம்பிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளேயும் வந்து நிறைய சண்டை சச்சரவு வந்து உங்க மனைவியோ இல்ல கணவனோ உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க. லவர்ஸ்குள்ள கூட பாத்தீங்கன்னா நிறைய சண்டை சச்சரவு வந்து பிரிஞ்சிருப்பாங்க. அவங்க எல்லாமே சேரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் கடகராசிக்கு அமையுது. அது மட்டும் இல்லாம இவங்களுடைய ராசிலேயே புதன் இருக்கிறதுனால இந்த மாணவர்கள்லாம் வந்து படிப்புல பின்தங்கி இருந்தவங்க, படிப்பறிவே இல்ல, படிக்கவே மாட்டேன்றாங்க என் பிள்ளைங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த அந்த கடகராசி மாணவர்கள் எல்லாருமே இந்த மாதம் படிப்புல சிறந்து விளங்க போறாங்க. நீங்க சொல்லாமையே உங்க பிள்ளைங்க வந்து உங்க புக்கை எடுத்து வச்சு படிக்க போறாங்க. சோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே இந்த மாதம் கைகூடி வரப்போகுதுன்னு கூட சொல்லல. அதே மாதிரி ரெண்டுல அதாவது உங்களுடைய ரெண்டாம் வீட்டு அதிபதியில பாத்தீங்கன்னா சூரியனும் வந்து கேது பகவானும் உட்கார்ந்துருக்காங்க. அதாவது ரெண்டாம் வீட்டு அதிபதி சூரிய பகவான், சூரியன் அவர் வந்து அவங்களுடைய அந்த வீட்லயே உட்கார்ந்துருக்காரு. சோ என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து பேர் புகழ் அந்தஸ்தை வந்து கண்டிப்பா கொடுக்க போறாரு. ரொம்ப நாட்களாவே வந்து ஒரு பேருக்காக நிறைய அந்தஸ்துக்காக ஏங்கிட்டு இருக்கோம், ஒரு பேர் கிடைக்க மாட்டேங்குது, வேலையிலயும் பாத்தீங்கன்னா எனக்காக அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையுது. நிறைய பேர் பாத்தீங்கன்னா நிறைய வேலையில வந்து ரொம்ப அப்படியே விழுந்து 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 வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. ஆனா உங்களுக்கான அங்கீகாரம், அதாவது உங்களுடைய மேலதிகாரி எப்ப பார்த்தாலும் திட்டிகிட்டே இருந்திருப்பாரே தவிர உங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுத்திருக்க மாட்டாரு. பட் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையுது. சோ அதனால எல்லா விதத்திலயும் உங்களுக்கு சக்சஸ் தான். கடகராசிக்கான பரிகாரம். கடகராசிக்காரர்களை என்ன பண்றீங்கன்னா பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு அம்மன் கோயிலுக்கு போங்க. அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அந்த அம்மன் கோயில 21 தடவை சுத்திட்டு உங்களுக்கான வேண்டுதல் வச்சுட்டு 2 அகல் விளக்கு ஏத்தி வச்சு உங்களுடைய வேண்டுதல் வச்சுட்டு வாங்க. அதே மாதிரி பக்கத்துல இருந்த யாராவது இந்த வாசல்ல உட்கார்ந்து இருக்காங்க கோயில் வாசல்ல, அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த வாட்டர் பாட்டில் வாங்கி தர்றது, கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி தர்றது, இந்த மோர் பேக்கெட் வாங்கி தர்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகும்.